ஹாய், நான் மேகலா. கடன் பிரச்சனை தீர்றதுக்கு 27 யோகங்களில் இந்த யோகத்தில் குரு வழிபாடு செய்தால் நம்மளோட கடன் எல்லாமே படிப்படியாக குறையும். கடன்கிற வீட்டு கடன், படிப்பு கடன், இந்த மாதிரி ஏதாவது ஒரு கடன் நம்ம வாங்கியிருப்போம். அந்த கடனெல்லாம் தீர்றதுக்கு பிரீதி யோகத்தன்னைக்கு இந்த குரு வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. குரு பெரும் செல்வத்துக்கு அதிபதியாக திகழ்பவர். இந்த வழிபாட்டுக்கு கருப்பு கொண்ட கடலை நம்மளுக்கு தேவைப்படும். வெற்றிலை, பிரியாணி இலை, இந்த ரெண்டு இலையுமே நம்மளுக்கு எவ்வளோ கடன் இருக்கோ கடனுக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கணும். அதாவது இப்போ 10,000 ரூபாய் கடன் சொன்னால் 10 வெற்றிலை 10 பிரிஞ்சி இலைன்னு எடுத்துக்கணும். ஒரு 1000க்கு ஒரு வெற்றிலை ஒரு பிரிஞ்சி இலை அப்படின்னு சொல்லி, இப்போ 1 லட்சம் அப்படின்னு சொன்னால் அதுக்குமே 10 வெற்றிலை 10 பிரிஞ்சி இலைன்னு எடுத்துக்கணும். அதே மாதிரி 40 லட்சம் கடன் அப்படின்னு சொன்னால் 4 வெற்றிலை 4 பிரிஞ்சி இலை எடுத்துக்கணும். அது எந்த வெற்றிலையும் கிழிசல் இருக்கக்கூடாது, பிரிஞ்சி இலையும் கிழிசல் இல்லாமல் எடுத்துட்டு நம்ம எத்தனை வெற்றிலை எத்தனை பிரிஞ்சி இலை எடுத்திருக்கோமோ அதே அளவுக்கு அத்தனை அகல் விளக்கு எடுத்து வச்சுக்கணும். ஒரு தாம்பூலத்தட்டை எடுத்து அந்த தாம்பூலத்தட்டில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நம்மக்கிட்ட ஒரு இப்போ 4 விளக்கு எடுக்கிறோன்னு சொன்னால் அதில் 2 விளக்கு மண் அகல் விளக்கில் யானை விளக்குன்னு இருக்கும். அந்த யானை விளக்கு வாங்கிக்கலாம், 2 விளக்கு. மண் அகல் விளக்குலையே தாமரை விளக்குன்னு இருக்கும், அதில் ஒரு விளக்கு எடுத்துக்கிட்டு 2 தாமரை விளக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த 4 விளக்கு எடுத்துக்கலாம். இல்லைன்னா சாதாரண அகல் விளக்கு இருந்தாலுமே எடுத்துக்கலாம். இந்த வழிபாட்டுக்கு யானை விளக்கும் தாமிர விளக்கும் கிடைச்சா ரொம்ப நல்லது. இல்லைன்னா மண் அகல் விளக்கே பயன்படுத்திக்கலாம். தாம்பூலத்தட்டில் அந்த 4 வெற்றிலையும் வச்சுட்டு அதற்கு மேலே ஒரு கைப்பிடி அளவு கொண்டக்கடலை பரப்பிட்டு அந்த கொண்டக்கடலைக்கு மேலே தான் இந்த அகல் விளக்கை வைக்கணும். அகல் விளக்கை வச்சு அதற்கு அதுக்கு தீபம் ஏற்றுறதுக்கு இலுப்பை எண்ணெய் ஊற்றி மஞ்சள் திரி போட்டு தீபம் ஏற்றணும். தீபம் ஏற்றிட்டு நம்ம பிரிஞ்சி இலை வச்சுருப்போம்ல, அந்த பிரிஞ்சி இலையை ஒவ்வொரு அகல் விளக்குலையும் ஒவ்வொரு பிரிஞ்சி இலையை வச்சு, இப்போ 40 லட்சம்னு சொன்னால் 4 விளக்கு வச்சுருப்போம். அந்த 4 விளக்கில் ஒரு விளக்கை எடுத்து அந்த விளக்கு தீபத்தில் அந்த பிரிஞ்சி இலையை காட்டி எனக்கு 10 லட்சம் கடன் தீர்ந்தது. ரெண்டாவது விளக்கில் பிரிஞ்சி இலையை வச்சு எரிச்சிட்டு 20 லட்சம் கடன் தீர்ந்தது அப்படின்னு சொல்லி 4 விளக்குலையும் இப்படி காட்டி சொல்லிட்டு வழிபாடு செய்யணும். இதை தொடர்ந்து இப்போ 40 லட்சத்துக்காண்டி வழிபாடு செய்கிறதா இருந்தால் 4 பிரிதி யோகத்தன்னைக்கு வழிபாடு செய்யலாம். எரிச்சு பிரிஞ்சி இலையை எரிச்சிட்டு மஞ்சள் கலர் பூவை வச்சு 11 மஞ்சள் கலர் பூ எடுத்துட்டு அந்த மஞ்சள் கலர் பூவை வச்சு குருவோட மந்திரத்தை நான் கீழே கொடுத்துருக்கேன். அந்த மந்திரத்தை 11 தடவை குரு தட்சிணாமூர்த்தி ஃபோட்டோ வச்சுருப்போம்ல, அந்த ஃபோட்டோவுக்கு கீழே பாதத்தில் அந்த பூவை வச்சு மந்திரத்தை சொல்லணும். 11 தடவை சொல்லணும். இந்த பிரீதி யோகத்தன்னைக்கு குரு வழிபாடு செய்தால் நம்மளோட கடனெல்லாம் படிப்படியாக குறையும். Thank you.